இதை நீங்க வந்து நரம்புகள்லாம் புடைச்சிருக்கு, கலர் வந்து மாறி இருக்குன்னு சொல்றதை பார்த்தா அது வெரிகோஸ் வெயின் மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? வெரிகோஸ் வெயினுக்கு நீங்களே வந்து எண்ணெய்கள் காய்ச்சி வெளியே பூசிட்டு இருந்தீங்கன்னா அந்த நரம்புகள் வந்து ஆல்ரெடி புடைச்சிக்கிறது சுருண்ட ஆரம்பிச்சிருக்கும். இது வந்து லிம்பட்டிக் ட்ரைனேஜ்னு சொல்லுவாங்க. இப்ப ஹார்ட் வந்து ரத்தத்தை பம்ப் பண்ணுது அப்படின்னா ரத்தம் வந்து காலுக்கு போயிட்டு திரும்ப பிரெயினுக்கு வந்து அது ஒரு சர்க்குலேஷன் மாதிரி இருக்கணும். சரிங்களா? அது இல்ல அப்படின்னும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அந்த ரத்தம் எல்லாம் வந்து கால்ல போய் தேங்க ஆரம்பிச்சிடும். தேங்க ஆரம்பிக்கும் போது தான் வந்து காலுக்கு போச்சுன்னா திரும்ப அது வந்து மேல வராது. அதாவது பிரெயினுக்கு திரும்ப சர்க்குலேஷனுக்கு வரணும்ல, வராது. அங்கேயே வந்து தேங்க ஆரம்பிச்சு அதுதான் கண்டு கண்டா தேங்கிட்டு அந்த நரம்புகள் சுருண்டுக்கிறது, நரம்புகள் வந்து வீக்கம் கொடுக்கறது, இதெல்லாம். சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இசிஜி எடுத்துக்கோங்க. அதாவது ஹார்ட்டுக்கான இசிஜி டெஸ்ட் எடுத்துக்கோங்க. வீட்லயே வந்து இதுக்கு தைலம் போட்டு பூசிட்டு இருக்காதீங்க, அது நல்லதே கிடையாது. கண்டிப்பா இதுக்கு வந்து உடனே வந்து டாக்டர் பார்க்கணும். ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் ப்ராப்பரா இருந்துச்சுன்னா வெரிகோஸ் வெயின் வராது. அப்படியே இல்லைனாலுமே வந்து அந்த இடத்துல, அதாவது அங்க நரம்புகள் வந்து பிளாக் ஆயிட்டு அந்த ரத்தத்தை வந்து திரும்ப மேல வர வைக்க முடியாது அப்படின்னும் போது நீங்க வந்து என்ன பண்ணணும்னா அங்க இருக்க பிளாக் வந்து சரி பண்ற மாதிரியான தெரப்பி சிகிச்சை தான் மேற்கொள்ளணுமோ தவிர நீங்களா என்ன போட்டு பூசிட்டு இருந்தீங்க, தலைவலிக்கு தைலம் தேய்க்கிற மாதிரி அங்க தேய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து கை கொடுக்கவே கொடுக்காது. நம்ம சேலம் ஆர்ஜிஆர் மருத்துவமனையில ஓபி தெரப்பி வந்து பண்றோம். சரிங்களா? நீங்க வந்து வர்ம மருத்துவம் வந்து இதுக்காக நீங்க ஃபாலோ பண்ணலாம். வர்ம மருத்துவம் பண்ணிக்கோங்க. கட்டு போடுவாங்க, அது கட்டு வேணா நீங்க போட்டுக்கலாம். ஆனா இந்த தைலங்கள் வந்து நீங்களா பூசுறது வந்து கை கொடுக்காது.